அரசின் இலவச ஆம்புலன்ஸ் சேவை உரிய நேரத்தில் கிடைக்கிறதா என்றும், எதிர்பார்த்த நேரத்தில் அதன் பயன்பாடு பெற முடிகிறதா என்பது குறித்தும் மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
மக்கள் ஆபத்து நேரத்திலே 108க்கு போன் போட்டால் வண்டி தற்பொழுது இல்லை, வண்டி பற்றாக்குறையாக இருக்கிறது, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தகவல் வருது. இந்த இடைப்பட்ட நேரத்துல தனியார் ஆம்புலன்ஸ் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கூட்டிட்டு தனியார் மருத்துவமனைக்கு போயிடுறாங்க. தனியார் மருத்துவமனைக்கு போகும்போது தனியார் மருத்துவமனையில ஏகப்பட்ட பில் வருது. பொதுமக்கள் இன்னைக்கு இருக்கிற பொருளாதார கஷ்டத்துல தனியார் மருத்துவமனையில உயிருக்கு போராடுறவங்களை கடன் வாங்கி கஷ்டப்பட்டாவது காப்பாத்தான் பாக்குறாங்க. இதனால ஏகப்பட்ட பொருளாதார இன்னலுக்கு ஆளாகிறது மட்டும் இல்ல, தமிழக அரசு இது போன்ற ஒழுங்கீனமான செயல்களை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
உடனடியாக ஒரு ஆக்சிடென்ட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தாலும் பொதுமக்கள் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணால் திடீர்னு வர்றதில்ல. காரணங்கள் பல காரணங்கள் தான் சொல்கிறாங்களே தவிர லேட் ஆகுது. இதனால் ப்ரைவேட்டில் கூப்பிட்டு போகிறாங்க, பல லட்சம் செலவு பண்ணுறாங்க. இதனால் வந்து பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க, உயிர் சேதம் ஏற்படுது.
108 ஆம்புலன்ஸ்க்கு நம்ம ஃபோன் போட்டால் சென்னைக்கு ஃபோன் போடுங்கிறாங்க. சென்னைக்கு ஃபோன் போட்டால் அவங்க லைன்ல இருங்கிறாங்க. லைன்ல இருந்துட்டு மறுபடியும் இங்கே ஆத்தூர் கனெக்ஷன் கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்க. இங்கே கொடுத்தா லைன்லேயே வச்சிருக்காங்க. சரியான நேரத்துக்கு ஆம்புலன்ஸ் வர்றதில்லை. இங்கே மறுபடியும் இன்னொரு நம்பர் கூப்பிட்டா வாழப்பாடிலேருந்து வருது, தலைவாசல்லேருந்து வருது, கள்ளக்குறிச்சிலேருந்து வருதுன்னு சொல்றாங்க. தவிர ஆம்புலன்ஸ் சரியான நேரத்துல ஆம்புலன்ஸ் பற்றாக்குறையா இருக்குது. மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு. பயங்கரமான ஆக்சிடென்ட். நேற்று கூட A2க்கு முன்னாடி பெரிய ஆக்சிடென்ட், 2 பேர் ஸ்பாட் அவுட். ஆம்புலன்ஸ் நானே ஃபோன் போட்டேன், வண்டி வருது வருதுன்னு வந்த பாடு இல்லை.
ஆம்புலன்ஸுக்கு எமர்ஜென்சிக்காக தான் நம்ம ஃபோன் பண்ணுறோம். அதுக்காக ரோடு ஆக்சிடென்ட், ஃபயர் ஆக்சிடென்ட்டுக்காக நம்ம ஃபோன் பண்ணும்போது சில சமயத்தில் இங்கே ஆத்தூர்லாம் பார்க்குறீங்கன்னா 2 வண்டி தான் இருக்குது, 3 வண்டி தான் இருக்குங்க, இப்போ அவைலபிள் எதுவும் இல்லை, அந்த மாதிரி காலதாமதம் ஆகிடுதுங்க. இதனால வந்து உயிருக்கு வந்து ஆபத்து நேரிடுதுங்க. ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலை தாங்க.
மக்கள் குரல் பகுதியில் ஆத்தூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.